ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாங்க? நம்மளுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். கிட்ஸுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப சத்தான ஒரு உணவுனே நம்ம வந்து சொல்லலாம். இது வந்து டின்னராகவும் சாப்பிட்லாம். அப்படி இல்லாட்டி நீங்கள் சீக்கிரமாகவே டின்னரை முடிச்சிடலாம். அப்படி இல்லாட்டி பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் நீங்கள் வந்து சாப்பிட்டுக்கலாம். எப்படினாலும் சாப்பிட்டுக்கலாம். இன்றைக்கி நம்ம செய்ய போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா அடை தோசை தாங்க நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். அதுக்கு நல்ல காப்பிடி உலக்கில் ஒரு அளவுக்கு அளவுக்கு நான் இட்லி ரைஸ் எடுத்திருக்கேங்க. இப்போ வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்மளோட கையில் பிடிச்ச பிடியாக ஒரு என்னோட கையில் பிடிச்ச பிடியாக வந்து துவரம் பருப்பு எடுத்திருக்கேங்க, ஒரு கைப்பிடி அளவுக்கு. இப்போ நான் அதை சேர்த்துக்கிறேன். நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். அப்படி இல்லாட்டி உங்கள்கிட்ட குட்டி கிளாஸ் இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாங்க. சும்மா ஒரு பிடிச்ச க பிடிச்ச பிடியாக கடலைப்பருப்பு துவரம் பருப்பு சேர்த்தாச்சு. அடுத்து வந்து நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம வந்து உளுந்து சேர்த்துக்கலாங்க. காரத்துக்கு தகுந்தாப்புல மிளகாய் வற்றல் நான் வந்து ஒரு நாலு வத்தல் எடுத்திருக்கேங்க. இப்போ நான் வந்து அதையும் சேர்த்துக்கிறேன். அடுத்து வந்து ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு குட்டியாக ஜீரகம் வந்து சேர்த்துக்கிறேங்க. அதே போல் ஒரு ஹாஃப் ஸ்பூன் வந்து மிளகு சேர்த்துக்கிறேன். மிளகு ஜீரகம் எல்லாம் சேர்க்குறப்ப நல்லா டைஜஸ்ட் ஆகும். அதனால மிளகு ஜீரகம் இப்போ நம்ம சேர்த்துக்கிட்டாச்சுங்க. அடுத்து வந்து இப்போ ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு எடுத்திருக்கேங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா நம்ம தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு நல்ல தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுக்கலாங்க. இப்போ டைம் வந்து ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவ் ஆகுது. ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் போல் நம்ம கொஞ்சம் தான் குவான்டிட்டி எடுத்திருக்கோம். அதனால மிக்சியிலேயே போட்டு நம்ம நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. இது வந்து சட்டுன்னு செய்யக்கூடியது. நீங்கள் ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சாலே போதும், நைட்டுக்கு டக்குன்னு செஞ்சிடலாம். இப்போ சப்போஸ் உங்கள்கிட்ட இட்லி மாவு இல்லாட்டி கூட இந்த மாதிரி ஒரு அடை தோசை செஞ்சு கொடுத்து பாருங்களேன், அவ்வளோ ஒரு ஹெல்த்தியாக இருக்கும். எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம இதை வாஷ் பண்ணிட்டு ஊறட்டும். ஊறிட்டு அடுத்து நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா நான் தண்ணியில் வந்து நல்லா ஊறி ஊற வச்சுருக்கேங்க. நல்லா வாஷ் பண்ணி இந்த மாதிரி எல்லாமே போட்டுடணும். நம்ம வத்தல், மிளகு, ஜீரகம், சோம்பு எல்லாமே போட்டு இது நல்லா ஊறட்டுங்க. ஊறின பிறகு நம்ம எப்படி அரைச்சி நம்ம நல்லா பக்குவமாக எப்படி தோசை சுடலான்றதை அடுத்து நம்ம பார்க்கலாங்க.
இப்போ பாருங்கள், நம்ம வந்து ஒரு வடைச்சட்டி வச்சுருக்கோங்க. இப்போ இந்த வடைச்சட்டியில் கொஞ்சமாக நம்ம வந்து எண்ணெய் சேர்த்துருக்கோம். எண்ணெய் சேர்த்துட்டு இப்போ இதுக்கு வந்து கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கடுகு உளுந்தம்பருப்பு கடலைப்பருப்பு இருக்குதுங்க. இப்போ வந்து இதில் சேர்த்துக்கலாம். எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ கடுகு உளுந்தம்பருப்பு எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நல்லா பொடியை நறுக்குன மூணு பெரிய வெங்காயத்தை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையுமே நம்ம ஒன்று சேர நல்லா கிளறி கொடுத்துக்கலாங்க. இதில் வந்து முருங்கைக்கீரை இருந்தால் நீங்கள் வந்து நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை சேர்த்துக்கோங்க. நைட்டில் செய்கிறதா இருந்தால் முருங்கைக்கீரை மட்டும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. காலையில் செய்கிறதா இருந்தால் முருங்கைக்கீரை சேர்த்துக்கோங்க. நல்லா முருங்கைக்கீரைலாம் நீங்கள் போட்டிங்கன்னா நம் ரொம்ப ரொம்ப நல்லா வாசமாக இருக்கும். இப்போ இதை நல்லா வதக்கி நம்ம எடுத்துக்கலாங்க. இப்போ இதில் வந்து குட்டி குட்டியாக நறுக்குன்னா நான் தேங்காவை வந்து சேர்த்துக்கிறேங்க. அப்போ வந்து நம்ம தோசை சாப்பிட்றப்ப கடிப்படுறப்ப ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் இந்த மாதிரி குட்டி குட்டியாக நறுக்கலாட்டி தேங்காவை வந்து திருவி கூட போட்டுக்கலாங்க, அதுவுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் தேங்காவை ஃபுல்லாக சேர்த்துட்டேன். நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் நான் சேர்த்துருக்கேங்க. இப்போ எல்லாத்தையுமே இந்த வெங்காயம், கடுகு, உளுந்தம்பருப்பு, தேங்காய் எல்லாத்தையுமே நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இந்த சமயத்தில் வந்து நீங்கள் வந்து முருங்கைக்கீரை உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா, நல்லா இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக ஒரு முருங்கை முருங்கைக்கீரை இருந்துச்சுன்னா அதை நீங்கள் சேர்த்து கழுவிட்டு சேர்த்துக்கலாங்க. இப்போ நான் ஏற்கனவே மாவு அரைச்சப்போ உப்பு போடலை, அதனால இப்போ மாவுக்கும் இந்த வெங்காயம் இந்த தேங்காய் எல்லாத்துக்கும் சேர்த்தவாறு நான் கொஞ்சமாக வந்து நான் உப்பு சேர்த்துக்கிறேங்க. இதுக்கு வந்து நல்லா ஒரு கார சட்னி, தேங்காய் சட்னி தாங்க ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி இல்லாட்டி ஜீனியோட சாப்பிட்றதுக்கு, நாட்டு சர்க்கரையோட சாப்பிட்றதுக்குமே இந்த அடை தோசை வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ இதை நல்லா ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ லாஸ்ட்டாக வந்து பொடி பொடியாக நறுக்கின கருவேப்பிலை இலையும் மல்லி இலையும் தூவிக்கலாங்க. தூவிட்டு எல்லாமே ஒன்று சேர நம்ம கிளறி, நம்ம ஏற்கனவே நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்லே அந்த மாவு, அதோடு இதை வந்து கிளறி நம்ம தோசை சுட்டா அடடா ஒரு அருமையான ஒரு புரோட்டீன் ரிச்சான நம்மளுக்கு அடை தோசை வந்து தயாராயிரும். இது நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ அந்த மாவோட நம்ம வந்து சேர்த்துக்கலாம்.
லாஸ்ட்டாக வந்து நம்ம வந்து நல்லா ஒரு கொஞ்சம் தாராளமாகவே பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. பெருங்காயத்தூள் சேர்த்து சேர்க்குறப்ப நல்ல ஒரு ஃப்ளேவராக இருக்கும். அதே போல் கேஸ்ட்ரிக் எதுவுமே இல்லாமல் நம்ம வந்து கடலைப்பருப்பு இதெல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் லாஸ்ட்டாக பெருங்காயத்தூள் மட்டும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்கங்க. அவ்வளோதாங்க, நம்மளுக்கு இது நல்லா வதங்கி எடுத்துருச்சு. இப்போ அந்த மாவோட கலந்து நம்ம தோசை ஊற்ற வேண்டியதான். இப்போ பாருங்கள், தோசைக்கல் வந்து நல்லா சூடு ஏறிடுச்சு. இப்போ நம்ம வந்து இதில் வந்து தோசையை ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த தோசை வெந்துட்டுருக்கு. நம்ம அதுக்குள்ளேயே இதுக்கு ஒரு சட்னி வந்து ஒன்று தயார் பண்ணிக்கலாங்க. நம்மளுக்கு வந்து மூணு பச்சை மிளகா போட்டிருக்கேன், தேங்காய், உப்பு, அதே போல் சின்ன வெங்காயம், கொஞ்சம் இஞ்சி, பூண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் போட்டு நல்ல ஒரு பொரிகளில் சேர்த்து நான் ஒரு இதுக்கு ஆப்டாக இருக்கிறாப்புல தேங்காய் சட்னி நம்ம தயார் பண்ணிட்டு வந்துடலாம். பாருங்கள், தோசை ரொம்ப நல்லா வந்துருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நம்ம இப்போ வந்து அடுத்த தோசை ஊற்றிக்கலாம்.
ஓகே, நான் பெட்டி விடுறேன்.
இந்த தோசையும் நல்லா கொஞ்சம் நல்லா வெந்து வரட்டும். அடுப்பை நல்லா மீடியமாகவே வைங்க. வச்சு நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா மொறு மொறுன்னு வெந்து வரட்டும். பாருங்கள், நான் ரெண்டாவது தோசையும் ஊற்றிட்டேன். நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்கு தோசை. பார்க்குறப்பே நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ பாருங்கள், நம்ம இந்த அடை தோசைக்கு வந்து தேங்காய் சட்னி அப்புறம் வந்து சுகர் வச்சுருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட நீங்கள் வந்து சாப்பிட்லாம், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு பார்த்தீங்களா, உங்களுக்கு எடுக்கிறப்ப எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பார்த்தீங்களா. இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு நம்ம இந்த தேங்காய் சட்னியை வந்து டிப் பண்ணி சாப்பிட்டு பார்க்கலாம். அருமையாக இருக்குதுங்க. இப்போ இந்த சுகரோட சாப்பிட்றதுக்குமே, அதாவது இந்த ஜீனியை நல்லா தொட்டு சாப்பிட்றதுக்குமே நல்லாயிருக்கும். இப்போ நீங்கள் நாட்டு சக்கரை இருந்தால் அதுலையும் சாப்பிட்லாம், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். யாருக்கு இந்த காம்பினேஷன் பிடிக்கும்ன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், வேணுமா? ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. செஞ்சு பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ம் அட்டகாசம் தான் போங்க. உங்களை இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். பாய்.